யாருக்கு வாக்களித்தோம் என தெரிவிக்கும் ஒப்புகைச் சீட்டு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் அமல்படுத்தப்படும் என உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை மதனிடம் கேட்கலாம். வணக்கம் மதன், இது குறித்த கூடுதல் தகவல் சொல்லுங்க.
கார்த்திகா, அதாவது வர இருக்கும் மக்களவைத் தேர்தலில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலுமே மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களுடன் யாருக்கு வாக்களிக்கிறோம் என்பதை தெரிவிக்கும், அதை தெரிந்து கொள்ளும் வகையில் வாக்குகளை சரிபார்க்கும் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களை பொருத்த வேண்டும், அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என உத்தரவிடக் கோரி சென்னை அண்ணா நகரை சேர்ந்த வழக்கறிஞர் பாக்கியராஜ் என்பவர் ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கானது இன்று நீதிபதிகள் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணிய பிரசாத் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பால் கனகராஜ் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களில் மோசடி செய்ய முடியும் என்ற குற்றச்சாட்டு எடுத்து வாக்காளர்கள் யாருக்கு வாக்களித்தார்களோ அந்த வாக்கை சரிபார்க்க வசதியாக வாக்கு சரிபார்க்கும் ஒப்புகை சீட்டு இயந்திரம் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே கடந்த 2013ஆம் ஆண்டு ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் 2013ஆம் ஆண்டு இது போன்ற உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் கடந்த 6 ஆண்டுகளாக அனைத்து வாக்குச்சாவடிகளிலுமே இந்த வசதி ஏற்படுத்தவில்லை என அவர் மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனவே ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் இது போன்று வாக்கு, அதாவது இயந்திர வாக்கு இயந்திரத்தால் 1% மட்டுமே தவறு நடக்க வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார்கள். அது தவறானது. எனவே யாருக்கு வாக்களிக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த ஒரு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தங்கள் தரப்பிலிருந்து ஒரு கடிதம் அனுப்பியிருந்தும் அந்த கடிதத்துக்கும் முறையான பதில் வரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. சமீபத்தில் கோவா சட்டமன்ற தேர்தலில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலுமே இந்த இயந்திரத்தை பயன்படுத்திய நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் இதே போன்ற ஒரு முறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது இது தொடர்பாக பதிலளித்த இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது கடந்த 2013ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுப்படி படிப்படியாக இது போன்ற இந்த நடைமுறை கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். ஏற்கனவே தொடர்பாக அனைத்து கட்சி 2017ஆம் ஆண்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது, ஆலோசனை நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தற்போது நடைபெற உள்ள வரப்போற உள்ள அந்த மக்களவைத் தேர்தலில் அனைத்து வாக்குச்சாவடிகளும் இது போன்று இந்த புதிய முறை நடைமுறைப்படுத்தும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. இந்த ஒரு இந்திய தேர்தல் ஆணையத்தை இந்த உறுதியை ஏற்றுக்கொண்டு இந்த ஒரு பதிலை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கை தற்போது முடித்து வைத்து உத்தரவிட்டுள்ளார்கள். கார்த்திகா,
இந்த முறைக்கு அரசியல் கட்சிகளிடமான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும்? அது
ஏற்கனவே இது தொடர்பாக ஒவ்வொரு தேர்தல் முடிந்த பிறகும் இந்த ஒரு விஷயமானது அனைத்து கட்சிகளும் பேசுவார்கள். அதாவது இது போன்ற வாக்குச்சாவடிகளில் இது போன்ற எந்த ஒரு முறைகேடும் தடுப்பதற்கு இது போன்ற ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையிலே ஏற்கனவே கடந்த 2017ஆம் ஆண்டே அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆலோசனை குழு நடத்தினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது இந்த முறையை முழுமையாக நடைமுறைப்படுத்த முடிவெடுக்கப்பட்டதாக தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த ஒரு உத்தரவு அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு சாதகமான விஷயமாக தான் அவர் எதிர்பார்த்த ஒரு உத்தரவாகவே இது அமைந்துள்ளது.
உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதன்.